உதயநிதி ஸ்டாலினின் பிரசாரத்தில் என்ன ஸ்பெஷல்? திராவிட இயக்கத்தின் மிகப்பெரும் பலம் பேச்சுதான். கலைஞரின் பேச்சில் தர்க்கம் இருக்கும். மொழி அழகு இருக்கும். அது எளிமையாகவும் இருக்கும். எள்ளல் கிண்டல் இடை இடையே தூவப்பட்டிருக்கும். ஸ்டாலின் காலத்தில் எல்லாம் மாறி விட்டது. சொல்ல வருவதை உறுதியாகச் சொன்னால் போதும். அலங்காரம் தேவை இல்லை என்ற நிலை வந்து விட்டது. அப்படி உறுதியாகச் சொல்லித்தான் ஸ்டாலின் தனது பேச்சில் ஸ்கோர் செய்கிறார். இந்த தேர்தலில் பெரிய பொதுக்கூட்டங்கள் தவிர வேனில் ஊர் ஊராக அவர் பிரசாரம் செய்யவில்லை. அந்த வேலையை உதயநிதி ஸ்டாலினிடம் கொடுத்து விட்டார்கள். சரியான ஆளிடம்தான் கொடுத்திருக்கிறார்கள் என்று எண்ணும்படி அவரது பிரசாரம் இருக்கிறது. பேசியதையே பேசுகிறார் என்று யூடியூபில் அவரது பேச்சை பார்க்கிறவர்கள் குறை சொல்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் அவர் பேசும்போது மக்கள் தலையைச் சொறியவில்லை, கொட்டாவி விடவில்லை. பேசியதையே பேசி போரடிக்கிறார் என்று சொல்லவில்லை. ஆரவாரம் செய்கிறார்கள். மகிழ்ச்சியில் துள்ளுகிறார்கள். உற்சாகமாகச் சிரிக்கிறார்கள். அவர் பேசுகிறார், இவர்கள் கேட்கிறார்கள் என்று பொதுவாக தெரிந்தாலும் மக்களும் உதயநிதியும் ஒருவருக்கொருவர் இனிமையாக உரையாடிக் கொள்கிறார்கள். நல்லா இருக்கீங்களா என்றுதான் எல்லா பொதுக்கூட்டத்திலும் தனது பேச்சை ஆரம்பிக்கிறார் உதயநிதி. அவர்களும் உற்சாகமாக நன்றாக இருக்கிறோம் என்கிறார்கள். என்னை கேட்க மாட்டீர்களா என்று அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறார் உதயநிதி. மக்கள் கூட்டமாக உதயநிதியிடம் நலம் விசாரிக்கிறார்கள். அவர், நீங்கள் இருக்கும் போது எனக்கென்ன கவலை என்கிறார். இப்படி மக்களுடன் நெருக்கமாகி அதன் பிறகு தனது பேச்சை ஆரம்பிக்கிறார். சில நேரங்களில் உரிமையுடன், நான் கொஞ்சம் நன்றாக இல்லை, தொடர்ந்து பிரசாரத்தில் ஈடுபட்டதால் தொண்டை கொஞ்சம் சரியில்லை என்கிறார். அப்படி அவர் சொல்லும் போது மக்கள் உதயநிதியிடம் இன்னும் நெருக்கமாகிறார்கள். இந்த வேட்பாளரை இத்தனை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். கூட்டத்தில் ஒருவர் ஆர்வம் மிகுதியில் 10 லட்சம் என்று ஒரே போடாக போடுகிறார். நீ சொல்லிட்டு போயிடுவ என்று உதயநிதி அவரை பார்த்து சிரித்து கொண்டே சொல்கிறார். அதை கேட்டு கூட்டமே ஆரவாரிக்கிறது. அதன் பிறகு 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பீர்களா என்று கேள்வி கேட்கிறார். கூட்டத்தினர் செய்வோம் என்கிறார்கள். அண்ணே, கொடியை எல்லாம் கொஞ்சம் இறக்குங்க என்று உரிமையோடு சொல்கிறார் உதயநிதி. பின்னாடி இருக்கிறவங்களோட முகம் எனக்கு தெரியல, என்னோட முகம் அவங்களுக்கு தெரியல, நான் உங்களை பார்க்கத்தானே வந்திருக்கேன் என்று கொடியை இறக்கச் சொன்னதற்கு காரணம் சொல்கிறார். அவர் சொன்னாலும் ஆர்வம் மிகுதியில் சிலர் கொடியைச் சுருட்டாமல் இருந்தாலும் பிறகும் சளைக்காமல், அண்ணே விடுதலை சிறுத்தைகள் அண்ணே, அண்ணே தமிழ் புலிகள் அண்ணே, கொடியை கொஞ்சம் சுருட்டி வச்சிடுங்கண்ணே, ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன் என்று சொல்கிறார். எந்த ஒரு அரசியல் தலைவரும் பிரசாரத்தின் போது இந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக நெருங்கி உரையாடியது இல்லை. உதயநிதியிடம் அவரது தாத்தாவை போன்ற தமிழ் இலக்கிய வர்ணனை இல்லை. அடுக்கு மொழி இல்லை. ஆனால் அவரிடம் இருந்த குத்தல் கிண்டல் கேலி இருக்கிறது. திமுகவினருக்கு தூக்கம் போய்விட்டது என்று modi சொன்னார். அதற்கு நீங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் எங்கே நிம்மதியாக தூங்குவது என்று கேட்கிறார் உதயநிதி. உதயநிதிக்கு கட்சிக்காரர்கள் கூட்டத்தை தாண்டி பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக வருகிறது. உங்களின் உற்சாகத்தையும் எழுச்சியையும் பார்த்தால் நீங்கள் இந்த வேட்பாளரை வெற்றி பெற வைப்பது என்று முடிவு செய்து விட்டது தெரிகிறது என்கிறார். நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள். திமுகவுக்குத்தான், திமுக கூட்டணிக்குத்தான் ஓட்டு போடுவீர்கள். ஆனால் மிச்சமிருக்கும் நாட்களில் ஒவ்வொரு வீடாக போங்கள். இந்த ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு என்று மற்றவர்களையும் நமக்கு வாக்களிக்கச் செய்ய வேண்டும் என்று உரிமையோடு மக்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறார் உதயநிதி. எய்ம்ஸ் செங்கல்லை அவர் காட்டுவது கடந்த தேர்தலில் பிரபலமானது. இந்த தேர்தலிலும் மக்கள் அந்த கல்லை பார்க்க ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள். உதயநிதியே மறந்தாலும் பல கூட்டங்களில் மக்கள் ஆர்வத்தோடு எய்ம்ஸ் கல்லை காட்டுங்கள் என்று கேட்கிறார்கள். புதுச்சேரியில் அப்படி கேட்டபோது உதயநிதி சிரித்து கொண்டே கேட்டார், அந்த செங்கல் புதுச்சேரி வரைக்கும் வந்துடுச்சா? உதயநிதி எங்கே போனாலும் கல்லை காட்டுகிறார். அவருக்கு வேறு வேலையே இல்லை என்று எடப்பாடி சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு, நானாவது கல்லை காட்டுகிறேன், இவர் எதை காட்டுகிறார் என்று கேட்டுவிட்டு ஒரு போட்டோவை காட்டுகிறார் உதயநிதி. அந்த போட்டோவில் modi யை பார்த்து எடப்பாடி பழனிச்சாமி சிரிக்கிறார். நான் கல்லை காட்டுகிறேன், இவர் பல்லை காட்டுகிறார் என்று உதயநிதி சொன்னதும் கூட்டம் ஆரவாரிக்கிறது. இப்படி பேச்சுக்கு ஏற்றாற் போல ஏதேனும் பொருளை காட்டுவது உதயநிதி ஸ்டாலினின் ஸ்டைல். அப்படித்தான் நீட் விலக்கு கோரிய மாநாட்டில் ஒரு முட்டையை காண்பித்தார். எய்ம்ஸ் செங்கல்லை சென்ற தேர்தலில் இருந்து அவர் தொடர்ந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் modi க்கு 29 பைசா என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பெரிய 29 பைசா படத்தை காண்பிக்கிறார். modi க்கு பெயரே அதுதான் என்கிறார். ஒரு ரூபாய் நாம் வரி கொடுத்தால் modi 29 பைசாதான் திருப்பி தருகிறார் என்கிறார். ஒரு பெரிய பொருளாதார புள்ளிவிவரத்தை எளிமையாக ஒரே ஒரு படத்தை காண்பித்து மக்களின் மனதில் பதிய வைக்கிறார் உதயநிதி. அடுத்து ஒரு படம், அதுதான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஹைலைட். சசிகலா காலில் எடப்பாடி பழனிசாமி விழுந்த படம். அந்த படத்தை காண்பித்து இவர் யார் என்று தெரிகிறதா என்று கேட்கிறார் உதயநிதி. வெறுமனே அந்த படத்தை காண்பித்து பார்த்தீர்களா முன்னாள் முதலமைச்சரை என்று அவர் சொல்லவில்லை.
அதற்கு பதில் மக்களிடம் அந்த படத்தை காண்பித்து கேள்வி கேட்கிறார். அது உதயநிதிக்கே உரித்தான உரையாடல் ஸ்டைல். மொத்தத்தில் உதயநிதியின் பிரசாரத்தில் மிக முக்கியமான அம்சம் அவர் மக்களோடு மக்களாக உரையாடுவதுதான். அதுதான் மிகப்பெரிய அளவில் எடுபடுகிறது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய் சிலிண்டர் விலை குறைக்கப்படும் என்று சொல்ல வேண்டும். அதை நேரடியாக உதயநிதி சொல்வதில்லை. முதலில் மக்களிடம் கேள்வி கேட்கிறார். நீங்க சொல்லுங்கம்மா, தாய்மார்களுக்குத்தான் தெரியும் 2014 இல் சிலிண்டர் விலை எவ்வளவு? உடனே மக்கள் 400 என்கிறார்கள். இப்போது எவ்வளவு என்று கேட்கிறார். 1200 என்கிறார்கள் மக்கள். அடுத்து உதயநிதி 800 ரூபாய் ஏற்றி விட்டு இப்போது modi 100 ரூபாய் மட்டும் குறைத்து வடை சுடுகிறார் என்று சொன்னதும் மக்கள் கைதட்டுகிறார்கள். அந்த ஆரவாரம் அடங்குவதற்குள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலை 500 ரூபாய் குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை வழங்குகிறார். இப்படி எல்லா விஷயத்திற்கும் கூட்டத்தோடு உரையாடல்தான். கலைஞரின் பேரன் ஸ்டாலின் மகன் என்பதற்காக கூட்டம் கூடினாலும் பேசுவதை வைத்துத்தான் கூட்டம் நிற்கும், தொடர்ந்து கேட்கும். அப்படி மக்களின் நாடித்துடிப்பை அறிந்து அவர்களை நிற்க வைக்கிறார். கேள்வி கேட்கிறார், பேச வைக்கிறார், தானும் பேசுகிறார். இப்படியாக உதயநிதி தனது தாத்தாவிற்கு ஒரு ஸ்டைல் இருந்ததைப் போலவே தனக்கென்று ஒரு ஸ்டைலை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் திட்டமிட்டு தேர்ந்தெடுத்தாரோ தற்செயலாக அமைந்ததோ அவரது பிரச்சாரம் எடுபடுகிறது எல்லா இடத்திலும்.